Hi guys, வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லும்போது, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிஏ ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு குட் நியூஸ் தான் சொல்ல போகிறோம். ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு மேலே ஒரு குழந்தை பெற்றிருக்கணும் கூட பார்த்தோன்னா தாய் 10 மாதம் தான் சுமப்பா. ஆனால் நம்ம வந்து பார்த்தோன்னா காக்கின் கனவுகளை நெஞ்சில் சுமந்து கொண்டு வருடத்திற்கும் மேலாக காத்திருந்த ஒரு மிகப்பெரிய இன்ப நியூஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து இன்னைக்கு பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆகஸ்ட் 26, 2023ல எஸ்ஐக்கான ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா, சாரி இன்டர்வியூன்ற பிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா 2023லேயே முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ ஓவரால் மெடிக்கல்லாம் முடிச்சுட்டு ஸோ ஓவரால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ண ரிட்டன் கட் ஆஃப் இன்டர்வியூலாம் முடிச்சு ரிட்டன் கட் ஆஃப் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ரிட்டன் ஓவரால் ரிசல்ட் வந்து கரெக்டாக பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா எலெக்ஷன் வந்தது, அதனால சரி அப்பாயின்மெண்ட் கொடுக்க தள்ளி போகுதுன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, ஜூன் மாதம் ஹைகோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டு ரிட் நம்பர் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, ஸோ திரும்ப re result, re physical, re interview அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு இப்போ ஃபைனலாக ஓவரால் கட் ஆஃப் வந்து வெளியே விட்டுருக்காங்க. ஸோ இப்போ செலெக்ஷன் லிஸ்ட் அதுதான் பார்க்க போகிறோம். 2020 கொடுத்தாங்க பாரு, the final professional selection list அந்த cut off marks have been published அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. TNUSRB வெப்சைட்குள்ள போனீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்த சைடு பார்த்தோன்னா எஸ்ஐக்கான கான்செப்ட், இந்த சைடு எஸ்ஐக்கான இது கவர் பண்ணியிருப்பாங்க. இதுல வந்து பார்த்தோன்னா இந்த ஃபைனல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அடுத்து கட் ஆஃப் மார்க்ஸ் கொடுத்துக்கிறாங்க. So first final professional selection list நம்ம பார்த்துருவோம். ஸோ இது என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம வந்து கவர் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா TNUSRB வெப்சைட்குள்ள பர்ஃபெக்டாக கவர் பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ரிசல்ட்டுமே பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இந்த பப்ளிஷ்க்கான கான்செப்டை மார்க் ஷீட்டை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அடுத்து கட் ஆஃப் மார்க்ஸ், அடுத்து கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்காங்க. சும்மா ரெண்டுமே கெஸ் பண்ணி பார்த்துருவோம். Final selection result. So இப்போ வந்து பார்த்தோன்னா Tamil Nadu uniform service recruitment board Chennai 8 joint recruitment 2023 தான் JR அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது எஸ்ஐக்கான கான்செப்டும். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா பிசி வந்து பார்த்தோன்னா CR common recruitment அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த JR சொல்லும்போது எஸ்ஐக்கான process provisional revised selection list for open candidates அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க, சரியா? ஸோ இதுதான் உங்களுக்கு கான்செப்ட். ஓகே, இப்போ அவங்க நம்பர்லாம் கொடுத்துட்டாங்க. நம்பர் கொடுத்துட்டு பிராக்கெட்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க என்ன போஸ்டிங் அப்படின்றதையும் கொடுத்துட்டாங்க. தாலுகா எஸ்ஐயா இல்லை டிஎஸ்பியா இல்லை எஸ்ஓன்னு சொல்லும்போது ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸர் எஸ்ஓபிவா இல்லை ஏஆரா அப்படின்றத இங்கே போய் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான ப்ராசஸ் லிஸ்ட்டு. ஸோ எல்லாமே கவர் பண்ணிருக்காங்க, எல்லாமே கவர் பண்ணிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கா டிகே அப்படின்னா தாலுக்கு, ஏஆர்னா ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸ், டிஎஸ்பினா தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், எஸ்ஓஃபோனா ஸ்டேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே எஸ்ஐக்கான லிஸ்ட்டு தான். ஸோ அவங்களுடைய நம்பர் இதில் இருக்கா அப்படின்றத நீங்கள் இன்னொரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஆல்ரெடி நீங்கள் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகியிருந்தாலும் இல்லை புது கேண்டிடேட்ஸ் யாராவது வந்திருந்தாலும் ஸோ உங்களுடைய மார்க்ஸ் உங்களுடைய கட் ஆஃப்குள்ள இருக்கான்றதை நீங்கள் வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது யூனிஃபார்ம் ரெக்ரூட்மெண்ட் வந்து ப்ரொஃபஷனல் ரெவிஷன் வேர்ல்டு அதே தான், சேம் கான்செப்ட் தான். நிறைய நம்பர்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா இது ஓப்பன் கேண்டிடேட், எல்லாமே ஓப்பன் கேண்டிடேட் லிஸ்ட்டில் தான் இது வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணியோ இல்லை உங்க நம்பர் வாங்கியோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். சரியா? இது வந்து பார்த்தோன்னா நம்பருக்கான கான்செப்ட் தான். ஸோ அடுத்து நம்ம வேற என்ன பார்க்க போகிறோம் முக்கியமான கான்செப்ட்னா கட் ஆஃப் தான் நமக்கு முக்கியம். சரியா? ஸோ என்ன கட் ஆஃப் என்ன கம்யூனிட்டின்றதை முன்னாடிலாம் நம்ம தேடணும். இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்ஸில் அவங்களே கனெக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க, பர்ஃபெக்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம பார்த்துருவோம். இப்போ date of birth, so general cut off கொடுத்துறாங்க. Cut off marks for certificate verification அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பார்த்தோன்னா ஸோ எங்கள் மெடிக்கலுக்கு பார்த்தோன்னா எலிஜிபிள் கண்டிஷன் பார்த்து கொடுக்குறாங்க. ஸோ தாலுக்கு ஃபர்ஸ்ட்டு மேல் கேண்டிடேட் வந்து பார்த்துருவோம். நம்ம மேல் கேண்டிடேட் கொடுத்துருக்காங்க. Taluk general quota, sports quota, so executive ward quota, minister ward quota. So ஒரு நாள் பார்த்துருவோம் நம்ம. இப்போ ஜென்ரல் அப்படின்னு சொல்லும்போது நான் பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம் இல்லாத கேண்டிடேட், இது பிஎஸ்டிஎம் கேண்டிடேட். இப்போ நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் ஜிடி ஜென்ரல் கேட்டகரியா இருந்ததுன்னா 86.25, 86.25. இது வந்து பார்த்தோன்னா யாருக்கு வரைக்கும் பார்த்தோன்னா டேட் ஆஃப் பர்த் 13/11/1999 வரைக்கும். ஒருவேளை நான் 14/11 இருந்தா கூட அவங்க இதே மார்க் எடுத்தோம்னு நினைக்க மாட்டாங்க, செலக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அடுத்து பிசி அந்த மாதிரி பார்த்தோன்னா 84.75, பிசி முஸ்லீம் பார்த்தோன்னா 82.25, எம்பிசி டிஎன்சி அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து சீர்பார்வை வந்து 84.75, எஸ்சி 84.25, எஸ்சி அருந்ததியர் 81.5, எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அவங்களும் 81.5. இது நான் பிஎஸ்டிஎம். ஒருவேளை நான் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் ஜென்ரல் கோட்டாவாக இருந்தால் 83.75, ஸோ பிசியாக இருந்தால் 81.75, பிசி முஸ்லீமாக இருந்தால் 75.5, எம்பிசியாக இருந்தால் 82.5, எஸ்சியாக இருந்தால் 81.25, எஸ்சி அருந்ததியராக இருந்தால் 79 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இந்த 16/8/2000 இதுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ 17/8/2000 பிறந்திருந்தா கூட என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து வேலை கிடைக்காது. இந்த கட் ஆஃப் எடுத்து இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் வேலை. இது last cut off, last date of birth, இதுக்கப்புறங்கிறவங்களுக்கு வேலை கிடையாது, சேம் மார்க்காக இருந்தாலும். சரி, அடுத்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு எடுக்கும்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவிலுமே பார்த்தோன்னா மார்க் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பிஎஸ்டிஎம் இருந்தால் 85.25, 84, 75.5, 84.5, 79.75 அப்படின்னு இதுவுமே அதிகமாக தான் இருக்குது. பிஎஸ்டிஎம்மோட இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு மாதிரி போயிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் வார்டு கோட்டா அப்படின்னு சொல்லும்போது இப்போ எங்கள் அப்பா வந்து பார்த்தோன்னா இப்போ எஸ்ஐ இருக்காரு. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தோன்னா டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இது வார்டு கோட்டா கணக்கு பண்ணுவாங்க. 85.25, இதுவுமே அதிகமாக தான் வந்திருக்குது. 84, 73, 84.5, 83. சரியா? பிசிஐ காட்டிலும் எஸ்ஐ வந்து பார்த்தோன்னா கட் ஆஃப் வந்து கொஞ்சம் ஹையஸ்டாக தான் இருக்கிறது. டேட்டா பொறுத்தும் பார்த்தோன்னா ரொம்ப இதுவாக தான் கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து இப்போ பிஎஸ்டிஎம் இருந்தால் அந்த கான 81, 75 வருங்க. இப்போ வந்து மினிஸ்ட்ரியல் வார்டு கோட்டா அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலமா குரூப் 4, குரூப் 2 அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் செலக்ட் பண்ணிட்டு அவங்க வில்லிங்னஸ்ல பார்த்தோன்னா இப்போ ஒரு ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸராவோ இல்லை ஒரு எஸ்ஐ ஜாயின் அந்த மாதிரி பார்த்தோன்னா போலீஸ் கோட்டாக்குள்ள ஒர்க் பண்ணுற டிஎன்பிஎஸ்சியில் ஒர்க் ஜாயின் பண்ணி பாஸ் பண்ணி அதில் வந்து போலீஸ் கோட்டாவில் ஒர்க் பண்ணுறவங்க தான் பார்த்தோன்னா மினிஸ்ட்ரியல் வார்டு கோட்டா அப்படின்னு கருதுவாங்க. ஸோ இவங்களுக்கான கட் ஆஃபையும் பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாங்க. இது பாய்ஸ்க்கான கட் ஆஃப். அடுத்து பார்த்தோன்னா ஏஆர், இது வந்து பார்த்தோன்னா தாலுக் எஸ்ஐக்கான கட் ஆஃப். அடுத்து ஏஆர் கட் ஆஃப். சரியா? ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸ் ஏஆருக்கான எஸ்ஐ கட் ஆஃப் பார்த்தோன்னா ஸோ ஜென்ரலாக இருந்தால் 84.5, ஸோ பிசி 74, 84.25, பிசி முஸ்லீம் 82, எம்பிசி 84.5, எஸ்சினா 83.75, எஸ்சி அருந்ததின்னு சொல்லும்போது 80.75. ஸோ அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டா, நான் பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம், வார்டு கோட்டா, மினிஸ்ட்ரல் கோட்டான்னு எல்லா கோட்டாவும் தனியாக கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் மேல்கான் கட்டா பார்த்தோன்னா இதுவுமே 84.25, 83.75, 81, 83, 83, 80, 80ன்னு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ்க்கான எஸ்ஐ கட் ஆஃப். ஸோ இது பாய்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிஎஸ்டிஎம், நான் பிஎஸ்டிஎம், ஸோ அது வரும் பார்த்தோன்னா மினிஸ்டர் கோட்டா, எக்ஸிக்யூட்டிவ் கோட்டான்னு பர்ஃபெக்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்கான். அடுத்து station officer SFO, so fire officer SIR இருக்குன்னு பட்சத்தில் பாய்ஸாக இருந்தால் 80, ஜென்ரல் கோட்டானா 87, 85.75. ஸோ பிசி முஸ்லீம் இருந்தால் 84.75, எம்பிசியாக இருந்தால் 85.25, எஸ்சியாக இருந்தால் 85.25, எஸ் அருந்ததியாக இருந்தால் 82.75ன்னு கவர் பண்ணிருக்காங்க. இது நான் பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம் வந்தால் ஒரு மார்க் கிட்டத்தட்ட ஒரு மார்க், ஒன்றரை மார்க், ரெண்டு மார்க் வரைக்கும் ரெடியூஸ் ஆகிக்குது. இது பிஎஸ்டிஎம் கான்செப்ட். ஒருவேளை ஃபீமேலுக்கான கேண்டிடேட் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இதுல பாய்ஸ் தனியாக கொடுத்துட்டாங்க, கேர்ள்ஸ் தனியாக கொடுத்துட்டாங்க, SO station fire officer. So girls வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் கோட்டா வந்தால் 78.25, பிசியா இருந்தால் 85.25, பிசி முஸ்லீமா இருந்தால் 74.5, எம்பிசியா இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் 75.25, எஸ்சியா இருந்துச்சுன்னா 73 அப்படின்றத கவர் பண்ணிருக்காங்க. அடுத்து ஸோ உங்க டேட்டா பொறுத்து இங்கே கொடுத்துட்டாங்க எந்த வருஷத்துக்குள்ள பிறந்துடணுன்றது. அடுத்து பிஎஸ்டிஎம்ல 74.25, 72.25, எம்பிசி இருந்துச்சுன்னா 72.25, 71.25, 66.25ன்னு கவர் பண்ணி கொடுத்துறாங்க. அடுத்து தாலுக் எஸ்ஐல ஃபீமேல், தாலுக் எஸ்ஐல ஃபீமேலுக்கான கட் ஆஃப் வந்து கீழே கவர் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஸோ தாலுக்கு ஏஆர் உமன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ என்ன பண்ணிப்பாங்க, பர்ஃபெக்டாக அவங்களுக்கான கான்செப்டை எல்லாமே கொடுத்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா joint recruitment department cut off, இது வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கான கட் ஆஃப். ஆல்ரெடி ஒரு 5 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த டிபார்ட்மெண்ட் சைடில் நான் எதுல எதுன்ற பதில் அவங்களுக்கான கட் ஆஃப். ஏஆருக்கு வந்து தாலுகா எஸ்ஐ, ஏஆர்எஸ்ஐ, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃபயர். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா இது ஸ்டேஷன் ஃபயர் TSO. இது வந்து பாய்ஸ், இந்த பக்கம் கேர்ள்ஸ், சரியா? பாய்ஸ் கொடுத்துறாங்க, கேர்ள்ஸ் கொடுத்துறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கோட்டா அப்படின்னு கூட சொல்ல முடியாது. இது வந்து கேண்டிடேட் டிபார்ட்மெண்ட் கோட்டா. ஸோ இப்போ பாய்ஸாக இருந்தால் 73.75 general cut off taluka எஸ்ஐக்கு. So AR இருந்தால் 81.75. இப்போ தாலுக்கா எஸ்ஐ இருந்தாலும் 81, சாரி டிஎஸ்பி இருந்தால் 81, எஸ்எஃப் வந்தால் 81.25. இப்போ அதே மாதிரி பிசிஆர் இருந்தால் 82 ஜென்ரல் தாலுகா எஸ்ஐக்கு, ஏஆருக்கு வந்து 81.5, இப்போ டிஎஸ்பி வந்தால் 80.75. ஸோ ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸ்னா 78.5 அப்படின்னு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வார்டு கோட்டா, சாரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரி இது எல்லாமே டிபார்ட்மெண்ட் கோட்டாக்குள்ளே கவர் பண்ணியிருப்பாங்க. பாய்ஸ்க்கான கட் ஆஃப், கேர்ள்ஸ்க்கான கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாங்க. அந்த அடிஷ்னலாக ஒரே வேளை சேம் மார்க்கில் இருந்துட்டு டேட் ஆஃப் பர்த் என்ன பண்ணிருந்தா கிடைக்காது. ஸோ டேட் ஆஃப் பர்த்தையும் அடிஷ்னலாக நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், சரியா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த வீடியோவில், ஸோ இதுக்கான ப்ராசஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போடுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. ஒருவேளை நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காவல் பணி சிறக்க வெற்றி தமிழ் IPS academy சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை இந்த கட் ஆஃப்குள்ளே நாங்கள் வரல, ஏதோ ஒரு காரணத்தில் மிஸ் ஆயிடுச்சு, 0.25, 0.5, ஒரு மார்க், 2 மார்க் இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மனம் தளராமல் உழையுங்கள். ஸோ உங்கள் உழைப்பு அப்படின்ற பட்சத்தில் ஹார்ட் ஒர்க் பண்ண சொல்கிறது, படிக்க சொல்கிறேன், எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம படித்து முடிச்சுட்டு பர்ஃபெக்டாக தயாராகிட்டு ரெடியாக இருக்கும்போது தான் ஸோ நமக்கான வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ சொல்கிறேன், உங்கள் எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒருவேளை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து படிக்கலாம். ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா 8122299971, 8122299971, சரியா? ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.